KNNehru தொடர்புடைய இடங்களில் நேற்று அமலாக்கத்துறை சோதனை நடத்திய நிலையில் KNNehru தொடர்புடைய இடங்களில் பெரிய அளவில் எந்த டாக்குமெண்ட்டும் EDக்கு கிடைக்கவில்லையா? அதே நேரத்தில் நிறுவனத்தில் நடைபெற்ற சோதனையில்தான் மொத்த குட்டும் வெளிவந்திருக்கிறதா? தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KNNehru, அவருடைய மகன், சகோதரர்களின் வீடு மற்றும் அவர் தொடர்புடைய இடங்கள் என சென்னை, திருச்சி, கோவையில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று சோதனை மேற்கொண்டனர். அமைச்சர் நேருவின் வீட்டிலிருந்து சில முக்கிய ஆவணங்களை அதிகாரிகள் எடுத்துச் சென்றுள்ளனர். தமிழக நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் KN நேருவின் சகோதரர் KN Ravichandran, இவர் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் என்ற கட்டுமான நிறுவனத்தை வைத்து நடத்தி வருகிறார். கோவையில் கடந்த 1997ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் மூலம் கோவை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலும் ஏராளமான அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இந்த நிறுவனம் மேற்கொண்ட பண பரிவர்த்தனைகளில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்யப்பட்டிருப்பதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக வருமான வரித்துறை அதிகாரிகள் ஏற்கனவே சோதனை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் வருமான வரித்துறை அளித்த அறிக்கையின் அடிப்படையில் அமைச்சர் KNNehru தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று சோதனையில் ஈடுபட்டனர். திருச்சி தில்லைநகர் 5வது குறுக்கு தெருவில் உள்ள அமைச்சர் KN நேருவின் வீட்டிற்கு 5 கார்களில் 10க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று காலை 6:45 மணியளவில் வந்தனர். பாதுகாப்புக்கு துணை ராணுவ படையினரும் உடன் வந்திருந்தனர். அமைச்சர் நேரு, அவருடைய மனைவி ஆகியோர் சென்னையிலும் அவரது மகனான பெரம்பலூர் MP Arun Nehru டெல்லியிலும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பாரதி நகரில் வசிக்கும் நேருவின் மகள் ஹேமா, அவருடைய கணவர் ஆனந்த் ஆகியோரை அமலாக்கத்துறையினர் அழைத்து வந்து நேரு வீட்டில் சோதனையை தொடங்கினர். காரில் தயாராக எடுத்து வந்த பிரிண்டர், சூட்கேஸ் உள்ளிட்டவற்றையும் அதிகாரிகள் உள்ளே கொண்டு சென்று சோதனை மேற்கொண்டனர். தில்லைநகர் 10வது குறுக்கு தெருவில் உள்ள அமைச்சர் நேருவின் சகோதரரான மறைந்த தொழிலதிபர் ராமஜெயம் வீட்டிலும் அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ராமஜெயத்தின் மனைவி லதா மட்டும் வீட்டில் இருந்திருக்கிறார். சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் 3வது குறுக்கு தெருவில் நேருவின் சகோதரர் KN Ravichandran நடத்தி வரும் TVH கட்டுமான நிறுவன அலுவலகம் மற்றும் மின் உற்பத்தி நிறுவனங்களில் 10க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலை 7 மணி முதலே சோதனை நடத்தினர். ரவிச்சந்திரன் வீடு மற்றும் அவர் தொடர்புடைய இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டது. CIT காலனியில் பிரகாஷ் என்பவரது வீடு, அடையாறு காந்திநகர் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு, ஆழ்வார்பேட்டை CV Raman சாலையில் நேருவின் மகன் அருண் நேரு நடத்தும் GSNR rice industries நிறுவனம், அவரது வீடு, அலுவலகம் என சென்னையில் 7 இடங்களில் 30க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் தீவிர சோதனை மேற்கொண்டனர். கோவை GV residency Masakkalipalayam சாலை பகுதியில் அமைச்சர் நேருவின் இன்னொரு சகோதரர் மணிவண்ணனின் வீடு அமைந்துள்ள TVH Ekantha அடுக்குமாடி குடியிருப்பில் 3 அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர்.
சென்னை, திருச்சி, கோவையில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்ற இந்த சோதனையில் பல முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருச்சியில் அமைச்சர் நேரு வீட்டில் மாலை 5:30 மணியளவில் சோதனை நிறைவடைந்தது. அவரது வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை சூட்கேஸில் வைத்து அமலாக்கத்துறையினர் எடுத்துச் சென்றனர். அனைத்து இடங்களிலும் சோதனை முழுமையாக முடிவடைந்த பிறகு கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் குறித்த முழு விவரங்கள் தெரிவிக்கப்படும் என்று அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த சோதனையின் விவரம் குறித்து முதல்வர் ஸ்டாலினுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. KNNehru குடும்பம் ஒரு குட்டி சாம்ராஜ்யமே நடத்தியிருக்கிறது. அண்ணாமலை வெளியிட்ட dmk files பகுதியில் என்னெல்லாம் கூறப்பட்டிருந்ததோ அங்கு எல்லாம் சோதனை நடக்கிறது. நாம் நமது அமைச்சர்கள் மீது நடத்தப்படும் சோதனை குறித்து எளிதில் கடந்து சென்று விடுகிறோம். ஆனால் மத்திய அரசு வரிசையாக மிக அமைதியாக ஏதோ ஒரு வகையில் காய்களை நகர்த்தி வருகிறது என ஸ்டாலினுக்கு தகவல் பறந்திருக்கிறது. KN நேருவிடம் இவ்வளவு சொத்துக்களா என அரண்டு போயிருப்பது அமலாக்கத்துறை மட்டுமல்ல, ஸ்டாலின் குடும்பமும் தானா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.